ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஏஜே பவர் மினிஸ்ட்ரியின் சார்பிலே அன்பின் வார்த்தைகள் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை இந்த காலை வேளையிலே சந்திப்பதிலே மிகவும் சந்தோஷம். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறதான அந்த வார்த்தைகளோடு உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு ஆவியானவர் நமக்கு தந்திருக்கிற வார்த்தை யோசுவாவின் புத்தகம் முதல் அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தை. நீ செல்லும் இடமெல்லாம் வெற்றி பெறுவாய். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு நீங்கள் எங்கெங்கெல்லாம் செல்கின்றீர்களோ அங்கே எல்லா இடத்திலும் வெற்றியை காணப்போகிறீர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, இந்த வார்த்தையை யோசுவாவுக்கு ஆண்டவர் கொடுக்கிறார். மோசே எப்படி என்னுடைய வார்த்தையை கவனத்தோடு கேட்டு நடந்தாரோ, உனக்கு மோசே எப்படி உனக்கு கற்பித்தாரோ அந்த வார்த்தையின்படி நீ கவனமாய் இருக்க வேண்டும். வலது புறத்திலும் இடது புறத்திலும் சாயாதபடி, வலது பக்கமும் இடது பக்கமும் நீ திரும்பாதபடி என்னுடைய வார்த்தையிலே கவனமாய் இருப்பாய் என்று சொன்னால் நீ செல்லும் இடம் எல்லாம் வெற்றியை காண்பாய் என்று சொன்னார். எனக்கு அருமையானவர்களே, அறிஞர் ஒருவர் சொன்னார், வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் பயிற்சி வேண்டும், பயிற்சி எடுக்க வேண்டும் என்று சொன்னால் முயற்சி எடுக்க வேண்டும் என்று சொல்லி. ஆனால் நம்முடைய ஆண்டவர் அதை குறித்து சொல்லவில்லை. ஆண்டவர் கொடுத்து கிடந்தான வார்த்தை, வானமும் பூமியும் ஒளிந்து போகும், ஆனால் வார்த்தை ஒரு நாளும் ஒளிவதில்லை. அந்த வார்த்தையை நம்பி வலையை வீசுகிறேன் என்று சொன்ன பேதுருவின் வாழ்க்கையிலே அற்புதம் செய்தவர், உம்முடைய வார்த்தையின்படி எனக்காகட்டும் என்று சொன்ன அந்த மரியாள், அன்னை மரியாளுக்கு அற்புதம் செய்தவர் இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் அற்புதம் செய்வார். எப்படி? அவருடைய வார்த்தை இன்றைக்கு நீங்கள் காலை வேளையிலே ஜெபித்தீர்ப்பர் என்று சொன்னால், வேதத்தை நேசித்து வாசித்தீர்ப்பர் என்று சொன்னால் ஆண்டவர் உங்களோடு பேசியிருப்பார். அந்த வார்த்தையிலே கவனம் வைத்து மோசே ஆண்டவரோடு பேசும்படியாய் கடந்து போகும்போது ஆண்டவர் அவருக்கு கற்றுக் கொடுத்த எல்லாவற்றிலும் மோசே கடைபிடித்தார். கடைபிடித்தது எல்லாவற்றிலும் ஜெயத்தை எடுத்ததை, வெற்றி பெற்றதை யோசுவா கண்டிருப்பார். எனக்கு அருமையானவர்களே, ஆகவே தான் அந்த வார்த்தையின்படி கவனமாயிரு என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். நீ போகின்ற இடமெல்லாம், நீ செல்லும் இடமெல்லாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால், வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவருடைய வார்த்தையிலே கவனம் வைக்க வேண்டும். நாம் எங்கெங்கோ கவனம் வைக்கிறோம், யார் மீதோ கவனம் வைக்கிறோம், ஆனால் கர்த்தருடைய வார்த்தையின்படி கவனம் வைப்பதில்லை. அதை நேசித்து வாசித்து இருதயத்தில் பதித்து நீங்கள் நடப்பீர் என்று சொன்னார், அந்த வார்த்தை உங்களை நடத்தும். பாதைக்கு வெளிச்சமும் பாதத்திற்கு தீபமாய் வெளிப்படும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, செல்கின்ற இடம் இந்த நாள் முழுதும் வெற்றியை காணப்போகிறீர்கள். எப்பொழுது ஆண்டவருடைய வார்த்தை வார்த்தை உங்களுக்குள் இருக்கும் என்று சொன்னால், எனக்குள் இருக்கும் என்று சொன்னால், ஆண்டவர் நமக்குள்ளாய் இருக்கிறார். எப்படி உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் வார்த்தை இருந்ததோ அதே போல உங்களுக்குள்ளாய் எனக்குள்ளாய் அருள்நாதர் இயேசு ஆவியானவர் மூலமாய் நம் ஆவி ஆத்துமா சரீரத்தோடு நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துவார். இந்த நாள் முழுதும் ஜெயத்தை காண போகிறீர்கள். இந்த நாள் முழுதும் வெற்றியை காண போகிறீர்கள். நீங்கள் யாரை யாரை சந்திக்கின்றீர்களோ, எந்தெந்த இடத்திற்கெல்லாம் கடந்து போகிறீர்களோ அங்கெல்லாம் வெற்றி பெற போகிறது, ஜெயம் உண்டாக போகிறது. நாம் ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, இந்த அற்புதமான வேளைக்காய் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய குமாரனாகிய இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் பரிசுத்த ஆவியின் வல்லமையோடு உம்முடைய பாதத்தில் வருகிறோம். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு கவனித்து கேட்டு இருதயத்தில் பதித்து ஜெபித்து கொண்டிருக்க ஒவ்வொரு மேலும் உள்ள வல்லமை வெற்றியை கொடுக்கும்படியாய் இறங்குவதாக. இந்த நாள் முழுதும் வெற்றியை காண்பார்களாக. அப்படியே தகப்பனை செய்வதற்காய் நன்றி. ஆசீர்வதியும் ஆளுகை செய்யும். ஏசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். God bless you.